ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. உலகிலேயே மிகவும் வெறுக்கப்படக்கூடிய நாடுகளின் பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. இதுல முதலிடத்தில் இருப்பது சீனா. இதுக்கு முக்கிய காரணம் அங்க உள்ள சர்வாதிகார ஆட்சி சொல்லப்படுது. அதுபோல அங்குள்ள மக்களை கண்காணிப்பு வளையத்துக்குள்ளால வைத்திருப்பது, மனித உரிமை மீறல்கள் அதிகம் நடப்பதும் சொல்லப்படுது. தென்சீன கடல்ல சீனாவின் எல்லை மீறல்களும் தைவானுடனான பதட்டமான உறவுகளும் உலக அளவில் சீனா மீது எதிர்மறையான உணர்வை தூண்டியிருக்கு. இரண்டாவது இடத்துல அமெரிக்கா. அமெரிக்கா வெறுக்கப்பட காரணமாக சொல்லப்படுவது அதோட இராணுவ தலையீடுகள், உலக அளவில் ஆதிக்கம் செலுத்துவது, அங்குள்ள துப்பாக்கி கலாச்சாரம். பல நாடுகள் அமெரிக்க வெளியுறவு கொள்கை சீரற்றதா இருப்பதா கருதுது. உலகம் முழுவதும் உள்ள நாடுகள் தங்களிடம் அடிமையாக இருக்க வேண்டும் என நினைப்பதும் அமெரிக்கா வெறுக்கப்பட காரணமாக சொல்லப்படுகிறது. மூன்றாவதா ரஷ்யா. உக்ரைன் மீதான ரஷ்யாவுடைய தொடர்ச்சியான ஆக்கிரமிப்பு பரவலான கண்டனத்தை ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறமா ஊடகங்களை அடக்குமுறை செய்வது, எதேச்சாதிகார நிர்வாகம், தேர்தலை முறையா நடத்தாம அதுல குறுக்கீடு செய்வது, இப்படி பல குற்றச்சாட்டு காரணமா ரஷ்யா வெறுக்கப்படுவதா சொல்லப்படுது. அதுக்கப்புறமா வடகொரியா. மிகவும் ரகசியமாக நடத்தப்படக்கூடிய ஆட்சி, சர்வாதிகார கட்டுப்பாடு நீண்ட காலமா சர்வதேச அளவில் பலரையும் கவலைக்குரிய ஒரு விஷயமா மாற்றி வருது. மோசமான அணு ஆயுத சோதனைகள், பாலிஸ்டிக் ஏவுகணை ஏவுதல்கள், மோசமான மனித உரிமை மீறல்கள் வடகொரியாவை உலகின் பெரும் பகுதியிலிருந்து தொடர்ந்து தனிமைப்படுத்துது. இதெல்லாம் வடகொரியாவை வெறுக்க முக்கிய காரணங்களா சொல்லப்படுது. அதுக்கப்புறமா இஸ்ரேல். இஸ்ரேல் பாலஸ்தீனம் மோதல் இஸ்ரேலை மிகவும் வெறுக்கக்கூடிய நாடுகள்ல ஒன்றா மாற்றியிருக்கு. அளவுக்கு அதிகமான மனித உரிமை மீறல்கள், காசாவில் மோசமான இராணுவ நடவடிக்கைகள், சர்ச்சைக்குரிய குடியேற்ற விரிவாக்கங்கள், இவையெல்லாமே அதனுடைய உலக அளவிலான நற்பெயரை எதிர்மறையா பாதித்துள்ளதா சொல்லப்படுது. அதுக்கப்புறமா பாகிஸ்தான். உள்நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய உறுதியற்ற தன்மை, தீவிரவாத விஷயங்களுக்கு அதிகம் ஆதரவு கொடுப்பது பாகிஸ்தானை வெறுக்கக்கூடிய நாடா மாற்றியிருக்கு. அண்டை நாடான இந்தியாவோட நடந்து வரக்கூடிய பதட்டங்கள், நிர்வாக சவால்கள் அதிக எதிர்மறை தன்மையை பாகிஸ்தானுக்கு கொடுத்திருக்கு. அதுக்கப்புறமா ஈராக். பல வருடங்களா அங்க நடந்து வரக்கூடிய மோதல்கள், உறுதியற்ற தன்மை ஈராக்க வெறுக்கப்படும் நாடுகள் பட்டியல வைத்திருக்கு. அங்குள்ள அரசியல் குழப்பங்கள், மதவெறி வன்முறைகள் சர்வதேச அளவில் இதை கவலைக்குரிய பிரச்சனையாவே மாற்றி வருது. அதுக்கப்புறமா சிரியா. பத்து ஆண்டுகளுக்கு மேலான உள்நாட்டு போரால பேரழிவிற்குள்ளான சிரியா போர்க்குற்றங்கள், மனிதாபிமானமற்ற செயல்கள், ரசாயன ஆயுதங்களை பயன்படுத்துதல் ஆகியவற்றால தொடர்ந்து மோசமான விமர்சனங்களை எதிர்கொண்டு வருது.